வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியேறும். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி பால் கட்டு செய்முறை. ரொம்ப எளிமையான ஒரு முறை, அதிக நன்மைகள் தரக்கூடிய ஒரு வெள்ளி பால் கட்டு. இதை எப்படி செய்யணும் என்ற செய்முறையும் பார்க்கலாம். அது நீங்களே செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு பலன் தரும். கட்டிய வீட்டு உப்பு இரநூறு கிராம், வெள்ளி நாணயம் அதாவது வெள்ளி காயின் பத்து கிராம், வெண்கரு முட்டை வெண்கரு தேவையான அளவு. இரநூறு கிராம் கட்டிய உப்பு வந்து பத்து பங்காக பிரித்து வச்சுருங்க. அதுலேருந்து ஒரு பங்கு எடுத்து வெண்கரு விட்டு நல்லா அரைச்சி ஒரு ஆஃப் அன் ஹவராச்சும் நல்லா அரைங்க. அரைச்சி அதை வெள்ளி காயினுக்கு கவசம் பண்ணி நல்லா வெயிலில் வைங்க. காஞ்சதுக்கு அப்புறம் மண் அகல் வச்சு அதுக்கு மேலே மண் அகல் மூடி மண் சிலை ஏறி நல்லா டைட்டாக பண்ணிவிட்டு காஞ்சதுக்கு அப்புறம் பத்து வெரைட்டியில் புடம் போடுங்க. புடம் ஆறுனதுக்கு அப்புறம் எடுத்து கவசத்தை பிரித்து அந்த உப்பு தனியாக வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு பங்கு உப்பு வெண்கரு விட்டு அரைச்சி மீண்டும் இந்த வெள்ளி காயினுக்கு கவசம் பண்ணி மேற்கு சொன்ன அதே முறையில் மீண்டும் புடம் போடுங்க. இந்த மாதிரி பத்து முறை புடம் போட்டு எடுத்து அந்த வெள்ளியை வந்து உருகி பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலந்த வெள்ளையாக இருக்கும். திராவத்துக்கு நிற்கும், உப்புக்கு நிற்கும், பால் வராது. உருகி எடுத்துக்குங்க, எல்லாத்துக்கும் ப்ரூஃபாக இருக்கும். இதான் விட இரண்டு மடங்கு வெள்ளி சேர்த்து உருகி ஆசிட்டில் போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா மண் இறங்கும். அதை தனியாக எடுத்து உருகி எடுத்தாலும் மெட்டல் வரும். மேற்கொண்டு உங்களுக்கு தெரிந்த முறையில் அதை பயன்படுத்திக்கிங்க. மிகவும் ஒரு எளிமையான ஒரு முறை. உப்பு கட்டுகள் நம்ம சேனல்லையே பல முறைகள் வெளிப்படையாகவே சொல்லியிருக்கோம். தேவைப்படுறவங்க அந்த முறையும் உப்பு கட்டி இதுக்கு பயன்படுத்திக்கிங்க.
இதிலே இன்னும் பல வகையான வெள்ளி பால் கட்டு முறைகள் இருக்குது. இனி வரும் காலங்களில் நீங்களே செய்கிற மாதிரியான முறையிலே அனைத்தும் வெளிப்படையாக சொல்லப்படும். நன்றி, வணக்கம். வாட்ஸ்அப் குரூப்பில் இணையறோன்னு நினைக்கிறவங்க nine zero four seven double nine eight three zero five அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய தகவல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் குழுவில் இணைச்சிக்கலாம். நன்றி, வணக்கம்.